நகரத்துக்குள்ள நெறைய இடங்கள் இருக்கு. அதுல ஒரு இடத்துல நான் இப்போ வசிக்கிறேன்.
ம். ம், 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 ம்.
டொரண்டோன்றது பெரிது. பட் சென்னைன்னு சொன்னா சென்னை நுங்கம்பாக்கம் இருக்கு, டி நகர் இருக்கு, பெசன்ட் நகர் இருக்கு.
ஆமா.
அது மாரி டொரண்டோன்னு சொன்னா அதுக்குள்ள நெறைய இடங்கள் இருக்கு.
ம், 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 ம். கனடால.
அதுல ஒரு இடத்துல நான் இருக்கேன்.
ஓகே, சிறப்பு. ஆ.
ம்.
என்ன? சேட்டன்
போடு ஒரு தோசை.
போண்டா போண்டா ஒரு தோசை. <laughs>
இல்ல, போடு ஒரு தோசைன்னு சொல்லியிருக்காரு.
போடு ஒரு தோசையா? நான் ஆங்கிலத்தில புலி, நீங்க எல்லாம் ஆங்கிலத்தில சிங்கம்.
ஆமா.
<laughs>
அது பரவால்ல ப்ரோ. நீங்க எங்க வந்து நீங்களா சொல்லவே தேவையில்ல.
ம்.
நீங்க நல்ல தமிழ்ல புலவராச்சே.
அதாவது ஓரளவு இங்கிலீஷு யார்ட்டயும் பேசிருவேன் சகோதரா. ஆனா அதோட மீனிங் கொஞ்சம் படிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
ப்ரோ, நான் ஒருத்தர் தமிழ் பேசினேன் ப்ரோ. நான் வந்து ஏதோ ஒரு வார்த்தை எனக்கு என்னன்னு புரியல ப்ரோ அர்த்தம்.
ம். அதான், அதான்.
அந்த அர்த்தம் அத சும்மா அப்படியே வாயில உட்டேன் ப்ரோ. என் கண்ணுல ஒரு அற உட்டாங்க ப்ரோ.
ம்.
அப்புறம் தான் தெரிஞ்சுச்சு அது ஒரு கெட்ட வார்த்தைன்னு.
ஓ, அப்படி. ஐயோ! ஆ.
அது மாரி நம்மளும் இது மாரி தப்பு பண்ணி கத்துக்கிறது தான் தமிழ். அது மாரி தான் கத்துக்கணும். நம்ம கஷ்டப்படக்கூடாது.
ஆமா, ஆமா.
தப்புனாலும் பண்ணிரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. அப்பதானே அது திருத்த முடியும்.
ஆமா. நம்ம தப்புனாவே என்ன, தப்பு பண்றது தான் வாழ்க்கை. வாழ்க்கையே ஒரு தப்பு தான். என்ன?
சதி ஆமா, ஆமா, ஆமா. உலகத்துக்கு வந்ததே தப்புன்னு சொல்றீங்களா?
அது ஒரு விதத்துல தப்பு தானே. நம்ம எங்க எவனோ 2 பேர் சேர்ந்து நம்மள உருவாக்குறாங்கல்ல. அது ஒரு நம்மளுக்கு என்ன சே இருக்கு அதுல?
ஆ, சதீஷ் ப்ரோ உங்ககிட்ட ஏதோ இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
அவர் என்னோட ஏஜ் கேட்டிருக்கிறாங்க. நான் வந்து என் ஏஜ் 60 என்று நான் சொல்லிக்கிறேன்.
60, 60. ஆ, ஆ.
60.
நான் பார்த்த பிறகு 60 மாதிரி இல்லையே, 70 மாதிரி இல்ல இருக்குது.
<laughs> சதீஷ் ப்ரோ, 60ஆ 70ஆ என்று நாளைக்கு திரும்பி லைவ்ல வரும்போது சொல்லுங்க.
ஆ.
70ஆ இருக்கும் பட்சத்தில் கிரேட்.
ஆ. ம். அப்படியே ரவுண்ட் அடிச்சு ஒரு 1.5 கிலோமீட்டர் ரவுண்ட் அடிச்சு சுத்தி எங்க குளத்தில் பகுதியும் காமிச்சிட்டு அப்படியே கடற்கரைக்கு வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மள உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சதீஷ் ப்ரோ சொல்றாங்க. அது என்ன காரணம்னு தெரியாமயே சில பேர் பொறக்குறாங்கன்ற வேற சொல்லியிருக்கிறாங்க.
கண்டிப்பா. அவரு நோக்கம் என்னன்னு
சில பேர் சில வேண்டாத குழந்தைங்களும் இந்த மாதிரி பொறக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவருக்கு என்ன? ஆமா, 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 ஆமா.
சில பேர் வேண்டாம் வெறுப்பா ஏதோ குடும்ப சூழ்நிலைலாம் வந்துடுதுல்ல.
ம், ம்.
தவிர்க்க முடியாத சூழ்நிலை, புருஷனுக்கு புடிச்சிருக்கலாம், பொண்டாட்டிக்கு புடிக்காம இருக்கலாம். இல்ல இல்ல வயசு இந்த இந்த பக்கம், அந்த பக்கம் அந்த மாதிரி.
ம். ஆமா ஆமா.
ஆமா. ஆ.
ஸ்டார்டிங்ல நிறைய பேர் வந்தாங்க சார். அவரு தான் ஆரியகிருஷ்ண தம்பி ஸ்டார்டிங்ல ஒரு 8-10 பேர் டக்கு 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 டக்குன்னு வந்து பதிவுகள் போட்டாங்க.
ஆ.
ஏன்னா எல்லாருமே சேனல் உள்ளவங்க, எல்லாருமே இந்த நேரம் அவங்க லைவ் போடக்கூடிய நேரம்.
ஆமா, ஆமா.
அதான் மேக்சிமம் 5 to 7 எல்லா யூடியூபர்ஸும் லைவ் போடக்கூடிய நேரம்.
அது புரியுது. நீங்க அடுத்த தடவ என்ன செய்யணும், எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க லைவ் இருக்கு, உங்க லைவ் இருக்கு, சேர்த்தே போடுங்க.
ஆ. ம் ம்.
இப்ப அவங்க லைவ்ல உங்கள வந்து இந்த மாரி Colachel babu 10 அவர் வந்து இணையதளம் வச்சிருக்காரு, யூடியூப் வச்சிருக்காரு, அவர் லைவ் போடுறாருன்னு அப்ப அவங்க சொன்னா உங்களுக்கு விளம்பரம் தானே!
ம். ம்.
உங்களுக்கு விளம்பரம் அவங்க எப்படி நீங்க விளம்பரம் பண்றீங்களோ, அது மாரி அவங்க உங்கள விளம்பரம் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஆமாமா.
நம்ம சதீஷ் சகோதரனுக்கு 35 வயசு ஆகுதுன்னு போட்டிருக்காங்க.
ஆமா, அவருக்கு 35 ப்ரோ. ரொம்ப தான் தெரியுது.
இல்ல இல்ல இல்ல. அதாவது உங்களை பார்த்தா 35 வயசு இருக்குமோ அப்படின்னு அவர் சந்தேகப்படுறாரு. பாருங்க என்ன போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா.
SEE sim like you look 35. அப்போ உங்களை
நான் பார்த்தா 35 மாரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
இப்ப மழை நல்லா கொறஞ்சிட்டு.
ம்.
இருந்தது மழை.